அனைவருக்கும் வணக்கம். இவரோட பேர் தான் லட்சுமி ஹயக்ரீவர். இவர் கல்வி, ஞானம், ஞாபக சக்தியை கொடுக்கக்கூடியவர். காலையில் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து அந்த தண்ணியை இடது கையில் வச்சு வலது கையில் அந்த தண்ணியை தொடாமல் மூடிக்கிடணும். அவரோட பேரை ஹயக்ரீவா ஹயக்ரீவா ஹயக்ரீவான்னு சொல்லணும். சொல்லிட்டு கும்பிட்டு குடிச்சிட்டு குங்குமம் பூசிக்கிடணும். சாயங்காலம் விளக்கு பொருத்தி அவருடைய மந்திரத்தை பதினோரு முறை சொல்லணும். அப்படி சொல்லும் போது நமக்கு ஞாபக சக்தி அதிகமாகி கல்வியில் நல்ல உயர்வு வரும். அவருடைய மந்திரம் தியானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகா கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. இந்த மந்திரத்தை வீடியோவோட கடைசியில் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.